வணக்கம் அன்பு நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதையின் ஓடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட ஒரு அற்புதமான ஒரு சிந்தனையை தூண்டும் ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஆம் நேயர்களே, அதாவது புனித தலங்களுக்கு செல்வது அப்படிங்கிறது நம்மிடம் பல பேருக்கு இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். புனித தலங்களுக்கு செல்வது, புண்ணிய நதிகளில் நீராடுவது, இவைகளால் பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டால், அதாவது ராமகிருஷ்ணரின் சீடன் ஒருவன் ஒரு குறிப்பிட்ட விசேஷ நாளில் கங்கைக்கு செல்ல விரும்பினான். அதற்கான அனுமதியை ராமகிருஷ்ணரிடமும் கேட்டான். ராமகிருஷ்ணர் கபீரை போன்றவர் அல்ல, அவர் மிகவும் சாதுவான ஒரு மனிதர். அவர் சொன்னார், நல்லது, நீ சென்று வா. கங்கை நதி மிகவும் அழகானது, அது உன்னை சுத்தப்படுத்தும். ஆனால் ஒரு விஷயத்தை நினைவு வைத்துக்கொள், நீ திரும்பி வராதே. அந்த கங்கை நதியிலேயே எப்போதும் இரு. ஏனென்றால் நீ அந்த புனித நீரை விட்டு வெளியே வந்த அந்த கணமே உன்னுடைய பரிசுத்தம் போய்விடும். கங்கை நதியில் பாவம் போய்விடும் என்றால் அதை விட்டு வெளியே வந்த பின்பு ஏன் பாவம் பற்றி கொள்ளாது? கங்கை நதிக்கரையில் உள்ள மரங்களை நீ பார்த்திருக்கிறாயா அப்படின்னு ராமகிருஷ்ணர் அந்த சீடன் கிட்ட கேட்கிறார். அந்த சீடன் சொன்னான், ஆமாம், கங்கை நதிக்கரையில் நிறைய மரங்கள் இருக்கின்றன என்றான். உடனே ராமகிருஷ்ணர் சொன்னார், அந்த மரங்கள் அங்கே எதற்காக நின்று கொண்டிருக்கின்றன என்பது குறித்து நீ எப்போதாவது சிந்தித்து பார்த்திருக்கிறாயா என்று கேட்கிறார். அதற்கு அந்த சீடன் சொன்னான், இல்லை, நான் அதை பற்றி சிந்தித்ததே இல்லை என்றான். ராமகிருஷ்ணர் சொல்றார், நீ கங்கையில் மூழ்கும் போது உன்னுடைய பாவங்கள் எல்லாம் கங்கையின் புனிதத்தன்மை காரணமாக சட்டென உன்னை விட்டு போய்விடும். ஆனால் அவை அந்த மரங்களில் தாவி சென்று அமர்ந்து கொள்ளும். நீராடிவிட்டு நீ வீட்டிற்கு திரும்பும்போது அந்த பாவங்கள் அனைத்தும் மீண்டும் உன் மீது தாவி பற்றி கொள்ளும். மனித மனத்தின் முட்டாள்தனத்தை பாருங்கள். திருக்குளங்களிலும் புனித ஆறுகளிலும் நீராடுவது நல்லது என்கின்ற நம்பிக்கை ஆயிரக்கணக்கான வருடங்களாக நிலவி வருகிறது. இதை போன்றுதான் மற்றவர்களும் மற்ற விஷயங்களை நம்பினார்கள். புனித நகரங்களுக்கு செல்லுதல், ஜெருசலம் அல்லது காபா, இவையெல்லாமே இதே போன்ற முட்டாள்தனமான மனப்பாங்குதான். நீங்கள் செய்யும் தவறுகளில் இருந்து விடுபட நீங்கள் செய்யும் முறையற்ற வழிமுறைகள் தான் இவையெல்லாம். நீங்கள் செய்யும் பாவங்களுக்கான பொறுப்புகளை நீங்கள் எப்போதும் ஏற்றுக்கொள்ள விரும்புவது இல்லை. உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள விரும்புவதில்லை. அதனால்தான் இது போன்ற முறையற்ற வழிகளை கையாளுகிறீர்கள். அதாவது இது எல்லாம் ஓசோ சொல்லிக்கிட்டு இருக்கார். செல்லும் போதும் சென்று வந்த பிறகும் நீங்கள் எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே தான் இருக்கிறீர்கள். மனிதன் மாறாமல் இருப்பதற்கு காரணம் இது போன்ற விஷயங்கள் தான். இது போன்ற பரிகாரங்கள் மிகப்பெரிய ஆறுதலாக விளங்குகின்றன.
ஒரு கொலைகாரன் புனித நதிக்கு சென்று நீராடிய பிறகு தான் பாவத்தை களைந்து பரிசுத்தமாகிவிட்டதாக நினைத்துக் கொள்கிறான். பாவ மன்னிப்பு என்ற பெயரில் கிறிஸ்தவர்களும் இதைதான் செய்கிறார்கள். நீங்கள் பாதிரியாரிடம் சென்று பாவ மன்னிப்பு கேட்ட பின் சுத்தமாகிவிட்டதாக நினைத்து கொண்டு மறுநாள் மீண்டும் அதே போன்ற தவறுகளை செய்யத் தொடங்குகிறீர்கள். தவறுகளை நீங்கள் ஒரு பெரிய விஷயமாகவே கருதுவதில்லை. பாவ மன்னிப்பு என்கின்ற பரிகாரம் இருப்பதால் எத்தனை முறை வேண்டுமானாலும் உங்கள் மனம் பாவங்களை செய்ய தயாராகி விடுகிறது. நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் கங்கை நதிக்கு சென்று நீராடிவிட்டு அந்த வருடம் செய்த பாவங்கள் அனைத்திலிருந்தும் நீங்கி மிகப்பெரிய புண்ணியத்தை பெற்றுக்கொண்டதாக நினைத்துக் கொள்கிறீர்கள். அதை பற்றி நீங்கள் சிந்தித்து பார்த்தால் அது எந்த அளவுக்கு முட்டாள்தனமானது என்பது விளங்கும். ஆனால் அப்படித்தான் இது நாள் வரை மனிதன் வாழ்ந்து வந்திருக்கிறான். மதத்தின் பெயரால் மனிதன் தன்னுடைய மாற்றத்தை தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கிறான். உண்மையான மதம் என்பது ஒரு மாற்றும் சக்தியாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த மதமானது ஒரு மாற்றும் சக்தியாக இருக்கவில்லை. அதற்கு நேர்மாறாக ஒரு தடையாக இருந்திருக்கிறது. மனிதனின் மாற்றத்திற்கு முட்டுக்கட்டையாக விளங்குவது மதம்தான். மற்றவர்களை விட தாங்கள் புனிதமானவர்கள் என்றும், தாங்கள் சாதாரணமான மனிதர்களாக இல்லாமல் அசாதாரணமானவர்களாக இருக்கிறோம், மதத்தன்மை மதப்பற்று உள்ளவர்களாக இருக்கிறோம் என்றும் மற்றவர்களிடம் காட்டிக்கொள்வதற்காகவே இது பயன்படுகிறது. இங்கேதான் அவர்களுடைய ஆணவம் ஆரம்பமாகிறது. இந்த நம்பிக்கைகள் எல்லாம் பாவங்களை போக்குகிறது என்பதை விட மேலும் பாவம் செய்வதற்கு ஊக்கமளிப்பதாகவும் தைரியம் அளிப்பதாகவும் உள்ளது அப்படின்னு ஓசோ ரொம்ப அற்புதமாக ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். ஆம்நேயர்களே, நம்மிடம் ஒரு சுய பரிசோதனை இல்லாதவரை எதுவுமே நமக்கு பெரிதாக தான் தோன்றும். சில மூட நம்பிக்கைகளையும் நான் தொடர்ந்து வழி வழியாக பின்பற்றி கொண்டே தான் இருக்கிறோம். ஆனால் அந்த வழிமுறைகளை மிகவும் நேர்த்தியாக கடைபிடித்து நாம் அதற்கு ஒரு பெயரையும் வைத்து விடுகிறோம் அல்லவா? ஆம், கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். எங்கே சென்றாலும் நம்மை நாமே மாற்றிக்கொள்ளாதவரை எதுவுமே மாறப்போவது இல்லை என்பதுதான் உண்மையான ஒரு விஷயம் என்பதை மிகவும் அற்புதமாக ஓசோ அவர்கள் இந்த அற்புதமான நிகழ்வின் மூலம் நமக்கு படம் பிடித்து காட்டியிருக்கிறார். மீண்டும் இப்படி ஒரு அற்புதமான இரவு சிந்தனையோடு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேயர் சொந்தங்களே. நன்றி நேயர்களே.